ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மகாபாரத கதைகளில் மனுசெய்த முயற்சிகள் இந்த தலைப்பில் பார்க்க போகிறோம். லட்சக்கணக்கான ஆண்டுக்கு முன்னாடி நடைபெற்ற விஷயம் இது. மனுங்கிற பெயர் கொண்ட ஒரு மனுஷன் பூமியில் வாழ்ந்துட்டு வந்தான். அப்போது உலகத்தில் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த தனி மனுஷனுக்கே பயன்பட்டுச்சு. அவனோட எந்த ஒரு செயலையும் தடுக்கக்கூடிய வேறொரு மனுஷன் அங்கே கிடையவே கிடையாது. ஒரு நாள் மனு ஆத்தங்கரையில் இறங்கி தண்ணியை எடுத்து குடிக்கலாம்னு சொல்லிட்டு முகத்தால் முகர்ந்து பார்த்து அந்த தண்ணியை வாய்க்கிட்ட கொண்டு போகும்போது அவன் கையில் அந்த தண்ணீரோடு சேர்ந்து ஒரு சின்ன மீன் வந்துச்சு. அதை அவரை பார்த்து, இந்த நதியில் பெரிய பெரிய மீன்கள் நிறைய இருக்குது, அதனால எனக்கு ஆபத்து வந்துடுமோன்னு பயமாக இருக்குது, அதனால இவங்கெல்லாம் என்ன தின்றுவாங்களோன்னு தோணுது, என்ன உயிரை காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குது. மனு அந்த மீனை கொண்டுட்டு போய் ஒரு உலர்ந்த சுரையில் நிறையா தண்ணியை நிரப்பி அதில் கொண்டு போய் விட்டுறாரு. மறுநாள் காலையில் அவர் தூங்கி கண் விழிச்சு பார்க்கும்போது அந்த மீன் கழுத்து வர நிரம்பி மீன் வந்து அந்த துணையோட கல் கழுத்துக்கிட்ட நிற்கிது. ஒரு நாள் இரவுக்குள்ளேயே இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்க்குறாரு. அதுவும் இந்த குகை எனக்கு ரொம்பவும் சின்னதாக இருக்குது, இதுக்குள்ளே என்னோட உடம்பை வளைச்சி முளைச்சி என்னால் இருக்க முடியல, நான் வளர்ந்துட்டுருக்கேன் இல்லையா, அதனால அதனால கொஞ்சம் பெரிய இடத்துல என்னை கொஞ்சம் போட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்குது. குடுகை எடுத்துகிட்டு போய் அந்த மனு ஒரு குளத்துக்கரையில் கொண்டுட்டு போய் அந்த மீனை வெளியே விட்டுறாரு. குளத்துல விட்டுட்டு கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் அந்த மனு அந்த குளத்துக்கு பக்கத்தில் வந்து பார்க்கும்போது அந்த மீன் ரொம்பவும் பெருசாக வளர்ந்துருக்கு. மனு அதை பார்த்த மாத்திரத்துல அந்த மீன், இந்த குளமும் எனக்கு ரொம்ப சின்னதாக இருக்குது, நான் இந்த சுற்றி வளர மாதிரி இடமே எனக்கு இல்லை, என்னை நீங்கள் எங்கேயாவது எடுத்துகிட்டு போய் ஏதாவது ஒரு கடலில் விட்டுருங்க, நான் தான் இப்போ இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டேன்ல, என்னை விழுங்குதபடி பெரிய மீன் யாருமே கிடையாது, நானே பெருசாக இருக்கிறதுனால எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லை அப்படின்னு சொல்லுது சொல்லுது. மனு மீனை தூக்கிட்டு தன்னோட தோளில் போட்டுட்டு அது தன்னோட கையாலேயே எடுத்துகிட்டு போய் சமுத்திரத்துலேயும் விட்டுறாரு. அது கடலில் விட்டதுக்கப்புறம் விடுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த மீன் அதை அவரை பார்த்து என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் எனக்கு ரொம்ப பெரிய அன்பு காட்டியிருக்கீங்க, நிறைய உதவியெல்லாம் பண்ணியிருக்கீங்க, இதுக்கு நான் உங்களுக்கு நிச்சயமாக ஏதாவது கைமாறு செய்வேன். இன்னும் கொஞ்ச நாளில் இந்த பூமியில் ரொம்ப பெரிய மழையெல்லாம் பெய்யறதுக்கு இருக்குது, பயங்கரமான வெள்ளம் வரும், எல்லா இடத்துலையும் ஒரே தண்ணீர் மயமாக தான் இருக்கும், காடு மழைலாம் கூட அந்த தண்ணியில் மூழ்கும். அப்போது நீங்கள் ஒரு கட்டை மரத்தில் ஏறி இங்கே என்கிட்ட வாங்க, நான் உங்களை எதிர்பார்த்து காத்திருப்பேன், நீங்கள் படகுல அமர்ந்து அந்த வாலை நான் பிடிச்சிக்கிறேன், உங்களை மூழ்காமல் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. மனு அன்னைக்குலேருந்து ஒரு காய்ந்த மரத்தை எடுத்து அவருக்கு தேவையான ஒரு படகை செய்கிறாரு. அது போக அந்த படகை கட்டி இழுக்கிறதுக்கு சணல் நாரை பறித்து ஒரு முருங்கின பெரிய கயிறையும் பின்ன ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நாள் கழித்து பூமியில் உண்மையிலவே ஒரு பெரிய புயலும் மழையும் உண்டு. இரவும் பகலும் விடாமல் மழை பெய்ய ஆரம்பிக்குது. எங்கே பார்த்தாலும் தண்ணி மயமாகவே இருக்குது. பெரிய பெரிய உயரமான மரங்கள் கூட அந்த தண்ணியில் மூழ்க ஆரம்பிக்குது. மனு தான் தயாரித்த அந்த மரக்கலத்தை கயிற்றால் பின்னி எடுத்துக்கிட்டு கடற்கரை ஓரமாக போகிறார். ஏராளமாக திராட்சை பழங்களையும் அவர் பறித்து கையில் வச்சுக்கிறாரு வழியில் சாப்பிட்றதுக்காக. அவர் கடற்கரையை அடைஞ்சதுக்கப்புறம் மீன் அவரை பார்த்ததும் மனுவை படகுல ஏறி அந்த மீன் கிட்ட போகிறாரு. கயிற்றோட மறுமுனையை அந்த மீனோட வால்லையும் கெ கட்டி வச்சிடுறாங்க. மீன் அவரை கடலில் ரொம்ப தூரத்துக்கு அழைச்சிட்டு போகுது. மேலே வானமும் கீழே பூமியும் கண்ணுக்கு தெரிஞ்ச இடமெல்லாம் தண்ணீர் மயமாகவே இருக்குது. பகல் மாதிரி இரவு, இரவு மாதிரி பகல்னு சொல்லிட்டு எல்லா நேரமும் மழையாகவே பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. மனு தினமும் காலையிலையும் மாலையிலையும் ஒரு திராட்சை பழத்தை தானும் தின்னு அந்த மீனுக்கும் போட்டுக்கிட்டே வராரு. ரொம்ப நாள் கழித்து தண்ணீர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வடிய ஆரம்பிக்குது. பல நாட்களுக்கு அப்புறம் தண்ணி எல்லாம் போய் தரையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நிலம் கொஞ்சம் மெல்ல மெல்ல எழும்ப ஆரம்பிக்குது. அதுக்கு மேலே மனு படகை விட்டு நிலத்துக்கு இறங்கி வந்து வாழலான்னு ஆரம்பிக்கிறார். ஆனால் இப்போ அவர் தனியாக இல்லை. பிரளயத்தில் ஏராளமான புதிய உயிரினங்கள்லாம் உண்டாக ஆரம்பிச்சிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய மனுஷங்களும் புதுசு புதுசாக உண்டாக ஆரம்பிச்சிருக்காங்க. இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி.